தமிழ்நாடு அமைச்சரவை பட்டியல் வரிசை எண் 14 இருப்பவர் மு.பெ. சாமிநாதன். மு.பெ. சாமிநாதனை பொறுத்த வரைக்கும் அவருடைய மனைவி பேரில் வந்துட்டு கோயில் நிலங்களை காங்கேயம் சட்டமன்ற தொகுதி பார்த்தீங்கன்னா அடிப்படையில் வருஷத்தில் சில மாதங்கள் மட்டும்தான் அங்கே தண்ணி காணப்படுது. மற்ற நேரங்களில் அது வறண்டு பாலைவனமாக இருக்குது. திமுகவை பொறுத்த வரைக்கும் தாமோ அன்பரசன் ஒரு பெரிய அளவுக்கு வேலை வாய்ப்புகளும் இல்லாமல் கொஞ்சம் பின்தங்கிய தொகுதியாக தான் ஆலந்தூர் காணப்படுது. வெற்றி தோல்வி இழுபறின்னு பார்க்கும்போது தாமோ அன்பரசன் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்போ ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினோ கூட அந்த திருப்பத்தூர் தொகுதியில் வந்து நின்னாங்கன்னா இந்த தொகுதி மக்களுடைய நீண்டகால கோரிக்கையில் ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த காரைக்குடி மதுரை மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வையை நம்பி தரக்கூடிய அளவுக்கு திமுக தலைமை கிட்ட தன்னுடைய வயதை பொறுத்து பார்க்கும்போது இதுவே அவருக்கு கடைசி சட்டமன்ற தேர்தலாக கூட இருக்கு. இதில் முத்தரையர் மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா தங்களுடைய செல்வாக்கை, சமூக செல்வாக்கை காட்டுறதுக்காக ஒவ்வொரு தேர்தலையும். TN Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட வாரியாக தேர்தல் கள நிலவரத்தை பார்த்து முடிச்சிருக்கோம். அடுத்தபடியாக அமைச்சருடைய செல்வாக்கு எப்படி, அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினார்களா, மக்கள் அவர்களை பற்றிய மதிப்பீடுகளை எவ்வாறு வைத்திருக்கிறார்கள், இது போன்ற ஒரு வீடியோ பதிவுகளை வெல்வார்களா அமைச்சர்கள் அப்படின்ற தலைப்பில் 4 பாகங்களாக பார்த்துட்டு வந்திருக்கோம். இது 5வது பாகம். இதில் இன்று நாம் பார்க்க இருப்பது தமிழ்நாடு அமைச்சரவை பட்டியல் வரிசை எண் 14 இருப்பவர் மு.பெ. சாமிநாதன், தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர். அவரை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். தமிழ் வளர்ச்சி, செய்தி மற்றும் விளம்பரம், திரைப்பட தொழில்நுட்பவியல், திரைப்பட சட்டங்கள், பத்திரிகை அச்சு காகித கட்டுப்பாடு, எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறை மற்றும் அரசு அச்சகம், இது எல்லாமே அவருடைய போர்ட்ஃபோலியோக்கில் தான் வருது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர் மு.பெ. சாமிநாதன். காங்கேயம் சட்டமன்ற தொகுதி பார்த்தீங்கன்னா அடிப்படையில் வேளாண் தொழில்கள் நிறைய இருக்கக்கூடியது. குறிப்பாக இந்த தேங்காய் பருப்பு, உலர் தேங்காய், தேங்காய் எண்ணெய், இது தொடர்பான தொழில்கள் அங்கே ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. கீழ்பவானி பாசனம், அப்புறம் பரம்பிக்குளம் வாய்க்கால் பாசனம், இது ரெண்டும் தான் அந்த தொகுதியுடைய முக்கியமான நீராதாரம். ஒரு 300க்கும் மேற்பட்ட அரிசி ஆலைகள் இருக்காங்க. அப்புறம் உலர் தேங்காய் பருப்பு களம், இதெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான வேளாண் துறை சார்ந்த தொழில்கள். இதற்கு அடுத்தபடியாக முக்கியமான இந்த விசைத்தறி கூடங்கள் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. குறிப்பாக சென்னிமலை பகுதியில் மட்டும் ஒரு 15,000க்கும் மேற்பட்ட விசைத்தறி கூடங்கள் இருக்குது. அது இல்லாமல் காங்கேயத்தில் சுற்றுப்பட்டாரத்தில் ஒரு 5,000 விசைத்தறி கூடங்கள் இருக்குது. இந்த தேங்காய் உற்பத்தி, தேங்காய் எண்ணெய் உற்பத்தியில் இருக்கிறவங்களுக்கு இந்த வாட் வரியும் செஸ் வரியும் கொஞ்சம் குறைக்கணுன்றது அவங்களுடைய கோரிக்கைகளை ஒன்றா இருக்குது. இந்த நகராட்சி நிர்வாகத்தை தரம் உயர்த்தணும். அப்புறம் விரிவாக்கப்பட்ட பகுதிகளில், நகர்ப்புற பகுதிகளில் இன்னும் போக்குவரத்து நெரிசல், இன்னும் சரியான சாலை வசதிகள்லாம் இல்லைன்ற குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருக்குது. ஒரு பக்கம் கீழ்பவானி பரம்பிக்குளம் இருந்தாலும் வட்டமலைக்கரை ஓடையிலேருந்து அந்த பாசனத்தை நம்பி இப்போ நிறைய விவசாயிகள் இருக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த வருஷத்தில் சில மாதங்கள் மட்டும்தான் அங்கே தண்ணி காணப்படுது. மற்ற நேரங்களில் அது வறண்டு பாலைவனமாக இருக்குது. பிஏபி அணையிலேருந்து அங்கே தண்ணி கொண்டு வரன்ற கோரிக்கையும் கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டு காலமாக நிலுவையிலேயே இருக்குது. இந்த வட்டமலைக்கரை அணை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 659 ஏக்கர். அதனால் ஒரு 6000 ஏக்கருக்கு பாசன வசதி தரக்கூடிய வல்லமை இருக்குது. ஆனாலும் அந்த சிக்கல் இன்னும் தீர்ந்த பாடில்லை. மூப்பே சாமிநாதனை பொறுத்த வரைக்கும் அவருடைய மனைவி பேரில் வந்துட்டு கோயில் நிலங்களை பதியப்பட்ட ஒரு பிரச்சனை வந்துட்டு ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பு பரவலாக பேசப்பட்டது. இந்து சமய அறநிலையத்துறையிலேருந்து நிலங்களை கையகப்படுத்துகிறாங்க இல்லையா, ஆக்கிரமிக்கப்பட்ட நிலங்களை. அது மாதிரி பார்க்கும்போது அவங்க மனைவி உமாதேவி பேரில் வந்துட்டு கொஞ்சம் நிலங்கள்லாம் பத்திரப்பதிவு செய்யப்பட்டது அப்படின்னு மாதிரி சிக்கல் இருந்தது. அதே போல் அவருடைய உதவியாளர்கள் செல்லமுத்து உள்ளிட்ட நிறைய பேர் வந்துட்டு முக்கியமான ஒப்பந்தங்களுக்கு இடையூறாக இருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டம் எழுந்தது. மற்றபடி அவருக்கென்ற ஒரு செல்வாக்கு இருக்கதா செய்து, அதே சமயத்தில் வெற்றி தோல்வி இழுபறின்ற கண்டிஷன் வரும்போது அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் இழுபறின்ற நிலைமையில தான் இருக்கார். அடுத்தபடியாக தமிழக அமைச்சரவை பட்டியல் வரிசையின் 13 இருக்கிறவர் தாமோ அன்பரசன். சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுடைய அமைச்சராக அவர் இருக்காரு. குடிசை தொழில்கள், ஊரக தொழில்களும் அவருடைய இலாக்கா கீழே தான் வருது. அதே போல தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் இருக்கு இல்லையா, இதுவும் அவருடைய கண்ட்ரோல் தான். திமுகவில் சென்னையுடைய புறநகர் பகுதியில் இருந்தாலும் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருந்தாலுமே கூட திமுகவை பொறுத்த வரைக்கும் தாமோ அன்பரசன் ஒரு பிக் ஷாட்னே சொல்லலாம். முதல்ல தொகுதியை பற்றி பார்க்கும்போது தமிழ்நாட்டில் தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் ஆளுமைன்னு பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அவரை உருவாக்கிய தொகுதி தான் இந்த ஆலந்தூர். அவர் பீரியடில் இது பரங்கிமலை என்ற பேரில் இருந்தது. அதுக்கு பிறகு ஆலந்தூராக மாறி இருக்கு. இந்த ஆலந்தூர் தான் எம்ஜிஆர் என்பவரை சட்டமன்றத்துக்குள்ளே கொண்டு போய் சேர்த்த ஒரு தொகுதி. இந்த தொகுதியிலேருந்து அவர் 2 முறை போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 2000 ஆண்டுகால பழமைமிக்க இந்த புனித தோமையார் மலைன்றது இந்த தொகுதிக்குள்ளே தான் அடங்கியிருக்கு. நவீன காலத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா சென்னையோட முக்கிய அடையாளமாக மாறி இருக்கிற மெட்ரோ ரயில் சேவை இருக்கு இல்லையா, அது ஆலந்தூர்லேருந்து தான் முதல் முதல்ல இயக்கப்பட்டது. இந்த தொகுதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்காங்க. அதன் பிறகு வன்னியர்கள் இருக்கிறாங்க. குறிப்பிடத்தகுந்த அளவுக்கு நாடார்கள், பிராமின்ஸ் இருக்கிறாங்க. அதே போல் ஆலந்தூரோட மையப்பகுதிக்குள்ளே இஸ்லாமியர்கள் கணிசமான அளவு இருக்கிறாங்க, கொஞ்சம் கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. ஆனால் வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர்களும் வன்னியர்களும் தான். ரொம்ப பழமையான தொகுதியாக இருந்தால் கூட இந்த தொகுதிக்குள்ளே பெரிய தொழிற்சாலைகள்ன்ட்டு எதுவும் இல்லை. அதே போல் அரசு கலைக்கல்லூரிகளும் இதுக்குள்ளே இல்லை. ஏன்னா சென்னையை ஒட்டி இருக்கிறதுனால சென்னைக்குள்ளே நிறைய கல்லூரிகள் வந்துட்டதுனால இந்த தொகுதிக்குள்ளன்ட்டு எதுவும் பெருசாக அமையல. அதே போல் பெரிய அளவுக்கு வேலை வாய்ப்புகளும் இல்லாமல் கொஞ்சம் பின்தங்கிய தொகுதியாக தான் ஆலந்தூர் காணப்படுது. அதே போல் தமிழ்நாட்டிலேயே அதிகப்படியான அளவுக்கு இந்த வீட்டு வரி செலுத்தக்கூடிய ஒரு தொகுதியாக ஆலந்தூர் இருக்குது. நகராட்சியாக இருந்து மாநகராட்சியாக இருந்து எப்படி மாறினாலுமே கூட இந்த வரி சுமையை குறைக்கணுன்ற அந்த பொதுமக்களோட கோரிக்கை இன்னும் அப்படியே தான் நிலுவையில் இருக்குது. இது அந்த தொகுதியோட மிக முக்கியமான பிரச்சனைகள் ஒன்று. அதே போல் அந்த இடத்துல ஒரு சப்ஸ்டேஷன் வேணும்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அடிஷ்னலாக ஒரு சப்ஸ்டேஷன் வேணுன்றதும் அவங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. இந்த தொகுதிக்குள்ளே நிறைய இடத்துல ரயில்வே பகுதி குறுக்கிடுறதுனால அங்கே போதுமான இடங்களில் வந்துட்டு மேம்பாலமும் இல்லை சுரங்கப்பாதையை வேணுன்ற கோரிக்கைகள் இன்னும் நிலுவையில் தான் இருக்குது. ஒட்டுமொத்தமாக பார்த்தாங்கன்னா Thamo Anbarasan one of the strong man in DMK. அவர் இந்த தொகுதிக்குள்ளே மிகப்பெரிய ஒரு அறியப்பட்ட முகம். கண்டிப்பாக வெற்றி தோல்வி இழுபறின்னு பார்க்கும்போது தாமோ அன்பரசன் ஸ்ட்ராங்காகவே வெற்றியில் போய் அமர்வார். அடுத்தபடியாக தமிழ்நாடு அமைச்சரவை பட்டியல் வரிசையின் 12 இருப்பவர் KR Periyakaruppan, கூட்டுறவுத்துறை அமைச்சர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்த தொகுதியை பற்றி விரிவாக பேசுறதுக்கு முன்னாடி ஒரே லைனில் சொல்லிடலாம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்போ ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினோ கூட அந்த திருப்பத்தூர் தொகுதியில் வந்து நின்னாங்கன்னா KR பெரிய கருப்பனை வீழ்த்துவது கடினம். அதிகப்படியான வழிபாட்டு தலங்களை கொண்ட ஒரு தொகுதி. ஒரு கால் நூற்றாண்டுக்கு மேலே, கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக திமுக கோட்டையாகவே திருப்பத்தூர் இருந்துட்டு வருது. இந்த தொகுதிக்குள்ள பார்த்தீங்கன்னா முத்தரையர்கள், யாதவர்கள், தேவேந்திர குல வேளாளர்கள், முக்குலத்தோர், கொஞ்சம் இஸ்லாமியர், இதுதான் அங்கே இருக்கக்கூடிய சமூக பரவலாக்கம். ஏற்கனவே குறிப்பிட்டது போல் ஆன்மீக தலங்கள் நிறைய இருக்கக்கூடியதுன்னா முக்கியமாக உலக புகழ்பெற்ற பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயில் இந்த தொகுதிக்குள்ளே தான் வருது. அதுக்கு பக்கத்துலேயே குன்றக்குடியும் இருக்குது. அதே போல் கடையேழு வள்ளல்கள் ஒருவரான பாரி அவருடைய பரம்புமலை பிரான்மலைன்றது இந்த பகுதியில் தான் அமைஞ்சிருக்கு. பிரான்மலைன்றது சாதி மத வேறுபாடுகளை கடந்து அனைத்து தரப்பு மக்களும் வந்துட்டு வழிபாடக்கூடிய ஒரு இஸ்லாமிய தலமாக இருக்கிறது இங்கே இதோடைய கூடுதல் சிறப்பு. கடல் மட்டத்திலிருந்து ஒரு 2000 அடி ஹைட்டில் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட ரோப் கார் சேவை வேணுன்றது இந்த தொகுதி மக்களுடைய நீண்டகால கோரிக்கையில் ஒன்று. ஆனால் இன்னும் அது நிறைவேற்றப்படவில்லை. அதுக்கான அசஸ்மெண்ட்லாம் எடுத்திருக்கிறாங்க, ஆனால் அதுக்கான பணிகள் இன்னும் துவக்கப்படலை. இது பக்கத்திலே தலக்காவூர் மாதா கோவில் இருக்கும், அதுவும் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒன்று. இந்த தொகுதி மக்களுடைய நீண்டகால கோரிக்கையில் ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த காரைக்குடி மதுரை ரயில்வே போக்குவரத்து. மத்திய அரசு எவ்வளோ பட்ஜெட் போட்டாலும் இந்த தொகுதிக்குள்ள அந்த திட்டம் மட்டும் இன்னும் கனவு திட்டமாகவே இருக்குது, அது நிறைவேற்றவே படவில்லை. திருப்பத்தூர் நகர பகுதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆர்வ குடிநீர், சுத்திகரிக்கப்பட்ட அந்த குடிநீர் வழங்கக்கூடிய திட்டம் வந்துட்டு அதுவும் கிடப்பில் தான் இருக்குது, நடைமுறைக்கு வரவில்லை. அதேபோல் சிங்கமுனியில் பார்த்தீங்கன்னா ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த இருசக்கர வாகனத்துக்கான அந்த உதிரி பாகங்கள்லாம் தயாரிக்கக்கூடிய தொழிற்கூடங்கள் நிறைய இருந்தது. மெல்ல மெல்ல சென்னையை நோக்கி எல்லா உதிரி பாகங்கள், காருக்கோ இல்லை இருசக்கர வாகனத்துக்கோ வரக்கூடிய உதிரி பாகங்கள்லாம் சென்னை, ஒரகடம், மறைமலை நகர் இந்த பக்கம் நகர்ந்து வந்துட்டதுனால சிங்கமுனியில் இன்றைக்கி சொற்பமான அளவில் தான் அந்த உதிரி பாகங்கள்லாம் இருக்குது. பெருமளவு அது குறைஞ்சிடுச்சு. அதே போல் இந்த தேங்காய் மட்டையிலிருந்துட்டு செடிகளுக்கான உரம் தயாரிக்கிறது, அதுக்கான மற்ற பொருட்களை உற்பத்தி செய்கிறதுன்றது இந்த பகுதியில் ஓரளவுக்கு கணிசமான முறையில் நடத்தப்பட்டு வருது. அது மத்திய அரசோடைய மாநில அரசோடைய பங்களிப்பும் சில இருக்குது. இருந்தாலும் அது முழுமையான ஒரு வியாபார பொருளாக உருமாற்றம் பெறணுன்றது அங்கே இருக்கிறவங்களுடைய கோரிக்கை. அங்கே இருக்கிற மக்கள் என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுக்கு நேரடியாக நான் ஒரு கம்பெனிக்கு போயிட்டு ஒரு 8 மணி நேரம் வேலை செஞ்சு மாதம் எனக்கு ஒரு சம்பளம் வேணும் அப்படின்ற மாதிரியான ஒரு தொழிற்கூடங்கள், இப்போ சென்னையில் இருப்பது போல் திருவள்ளூர், கும்மிடிப்பூண்டி, அம்பத்தூர் இந்த எஸ்டேட் மாதிரியான அத்தகைய தொழிற்கூடங்கள் வேணும் அப்படின்றதான் அந்த தொகுதி மக்களுடைய கோரிக்கையாக இருக்குது. மற்றபடி அவன் வெற்றி தோல்வி இழுபறின்று பார்த்தீங்கன்னா KR Periyakaruppan அசைக்க முடியாமல் வெற்றியில் வந்து அமர்வார். தமிழ்நாடு அமைச்சரவை பட்டியல் வரிசை எண் 11 இருக்கிறவர் அமைச்சர் முத்துசாமி. வீட்டு வசதி, மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர். ஊரக வீட்டு வசதி நகரமைப்பு திட்டம், வீட்டு வசதி மேம்பாடு, இடவசதி கட்டுப்பாடு, இதெல்லாமே மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை, இதெல்லாம் அவருடைய போர்ட்ஃபோலியோ கீழே வருது. ஒட்டுமொத்த ஈரோடு மாவட்டத்திலேயே அதிகப்படியான மக்கள் தொகை கொண்ட தொகுதியாக ஈரோடு மேற்கு தான் இருக்குது. ஈரோடு மேற்குலேருந்து தான் இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ஈரோடு ரயில் நிலையம் இந்த தொகுதிக்குள்ளே தான் அடங்கியிருக்கு. ஈரோடு நகரத்துக்கான நுழைவாய்கள் பார்த்தீங்கன்னா அந்த ரிங் ரோடு வழியாக வரதா இருந்தாலும் சரி, மற்ற எந்த மாதிரி சாதையாக இருந்தாலும் ஈரோடு மேற்கு வழியாக தான் உள்ளே வர முடியும். ஒரு பக்கம் கிராமம், ஒரு பக்கம் நகரம், சரிசமமாக இருப்பது தான் ஈரோடு மேற்கோட சிறப்பம்சம்னு சொல்லலாம். வயதை பொறுத்து பார்க்கும்போது இதுவே அவருக்கு கடைசி சட்டமன்ற தேர்தலாக கூட இருக்கக்கூடும். அவர் தொகுதிக்கு என்ன செய்கிறாரோ இல்லையோ, தொகுதி மக்களுக்கு நிறைய செய்வார். இதுக்கு விளக்கம் என்னென்னா, வாரம் ஒரு முறை அவர் வந்துட்டு தொகுதிக்குள்ளே வருவார். அங்கே இருக்கிற நகர்வலம் வாரம் போகிற மாதிரி ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஏதேனும் ஒரு வகையில் 2500லேருந்து 3000 ரூபா இல்லாட்டி 5000 ரூபாய்க்குள்ளே ஏதேனும் ஒரு பொருள் சீர்வரிசை மாதிரி, அவளுக்கான ஒரு நிதியுதவி மாதிரி ஏதோ ஒன்று கொடுத்துட்டே இருப்பார். இது கிட்டத்தட்ட 4 வருடங்களாக இந்த பழக்கம் அவர்கிட்ட நீடிக்குது. இப்போ ஒரு மிக முக்கியமான துறை மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வையை நம்பி தரக்கூடிய அளவுக்கு திமுக தலைமை கிட்ட தன்னுடைய நம்பிக்கை அவர் அதிகரிச்சிருக்காரு. இந்த முறை அவருக்கு தொகுதிக்குள்ள வெற்றி தோல்வி இழுபறின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இழுபறியாக இருக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். அடுத்தபடியாக தமிழ்நாடு அமைச்சரவை பட்டியல் வரிசை எண் 10 இருக்கிறது அமைச்சர் ரகுபதி, சட்டத்துறை அமைச்சர், இயற்கை வளங்கள் துறை அமைச்சர். நீதிமன்றங்கள், சிறைச்சாலை, ஊழல் தடுப்பு சட்டங்கள் இதெல்லாம் அவருடைய போர்ட்ஃபோலியோ கீழே தான் வருது. கூடவே துரைமுருகன் வசமிருந்து கொஞ்சம் பிரித்து கொடுக்கப்பட்ட கனிமங்கள் மற்றும் சுரங்கங்கள் இதையும் அவர் தான் கவனிச்சுக்கிறாரு. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து தேர்வு செய்யப்பட்டவர் தான் ரகுபதி. திருமயத்தை பற்றி பார்க்குறதா இருந்தால் 108 வைணவ தலங்கள் அதுவும் ஒன்று மிக முக்கியமான ஒரு ஆன்மீக வழிபாட்டு தலம் சொல்லலாம். பல்லவ மன்னர்கள் காலம் தொடங்கி அதுக்கு பிறகு வந்த சோழர்கள் வரைக்கும் அந்த குடைவரை கோயில்கள்லாம் நிறைய இருக்கக்கூடிய தொகுதியாகவும் திருமயம் காணப்படுது. ஒரே கல்ல 21 அடி நீளத்துக்கு அனந்த சயன பெருமாள் படுத்திருக்கக்கூடிய அந்த கோலம் கொண்ட ஒரு கோயில் இந்த தொகுதிக்குள்ளே இருக்குது. வைகுண்ட ஏகாதசி இங்கே ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படும். அதுபோல் கட்டபொம்மன் காலத்தில் ஊமைத்துரை வந்துட்டு இங்கே ஒரு கோட்டையில் பதுங்கின்னு இருக்கார். அதனால் ஊமைத்துரை கோட்டைன்ட்டு இங்கே ஒரு கோட்டை இருக்குது. அது ஒரு சுற்றுலாத்தலம் தான். இந்த திருமயத்துலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தள்ளி பார்த்தீங்கன்னா ஒரு காட்டுபாவா பள்ளிவாசல் ஒன்று இருக்குது. அதில் மத வேறுபாடுகளை கலந்து எல்லாரும் வந்து அங்கே வழிபடுவது அந்த சமூக நல்லிணக்கத்துக்கான ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது. இந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா முக்குலத்தோரும் முத்தரையர்களும் கணிசமான அளவுக்கு இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். அது போக ஆதி திராவிடர்கள், நகரத்தார் கொஞ்சம் இப்படியும் சமூக பரவலாக்கம் இருக்குது. இதில் முத்தரையர் மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா தங்களுடைய செல்வாக்கு, சமூக செல்வாக்கை காட்டுறதுக்காக ஒவ்வொரு தேர்தலையும் ஒரு சுயேட்சை வேட்பாளர் தங்கள் இடத்துலேருந்து நிற்க வைப்பாங்க. இதனாலே என்ன பண்ணுவாங்கன்னா திமுகவும் அதிமுகவும் முத்தரையர்கள் எப்படியாவது தங்களுடைய வசம் இழுக்கணுன்ட்டு பல்வேறு அறிவிப்புகளை, சலுகைகளை அவங்களுக்கு வழங்கிட்டு வர்றது வழக்கம். அடிப்படையில் ஒரு வானம் பார்த்த பூமியாக இருக்குது. இருந்தாலும் இந்த இடத்துல விவசாயம்தான் பிரதான தொழில். அந்த காவிரி நீரை எப்படியாச்சும் புதுக்கோட்டைக்கு முழுசாக கொண்டு வரணும், பெருமளவு இந்த திருமயம் பகுதி அதனால் பயனடையணுன்றது இங்குள்ள விவசாயிகளுடைய நீண்டகால கோரிக்கையில் ஒன்று. இந்த திருமயம் பகுதியில் அரசு கலைக்கல்லூரிகள் வேணும் அப்படின்றதும் இந்த மக்களுடைய கோரிக்கையாக ஒன்றா இருக்குது. சட்டத்துறை அமைச்சராக அவருடைய செயல்பாடுகள் பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி எத்தகைய ஒரு குற்றச்சாட்டுகளை திமுக மீது வைத்தாலும் முதல்ல அதுக்கு சட்ட ரீதியாக, ஏன்னா சட்டம் ஒழுங்கு இவர் கண்காணிக்கிறதுனால பெரும்பாலான குற்றச்சாட்டுகள் அது சார்ந்து தான் இருக்குது. அதுக்கு முதலாவதாக பதில் சொல்லக்கூடியவர் அமைச்சர் ரகுபதி தான். ஏன்னா இவர் அதிமுகலேருந்து வந்தவர், அதனால் இவரை வச்சு சொல்லுவாங்க. கூடவே சட்டத்துறை இவர் தான் பார்க்கறதுனால இவரை வச்சே பதில் சொல்லுவாங்க. இந்த முறை பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டைக்குள்ளே எம்எம் அப்துல்லாவோட வருகை வந்துட்டு அந்த மாவட்டத்துக்குள்ளே திமுக ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ரகுபதியை பொறுத்த வரைக்கும் வெற்றி தோல்வி இழுபறின்றப்போ அவர் இழுபறின்ற கேட்டகரியில் தான் வர்றார். இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை தொடர்ந்து நம்ம TN Talks YouTube சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.